உரித்தானது. அவனது சாந்தியும் சமாதானமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதற்கொண்டு இங்கு குழுமி இருக்கிற நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் மேலான கருணையும் இம்மையிலும் மறுமையிலும் நமது கபரிலும் நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மேலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் தொழுத தொழுகைகளையும் நாம் வைத்த நோன்புகளையும், குறிப்பாக இஷாவினுடைய தொழுகை, தராவீஹினுடைய தொழுகை, வித்ருவாஜிபினுடைய தொழுகை, இதில் ஓதப்பட்ட அனைத்து வசனங்களுடைய நன்மைகளை அல்லாஹ் செவிமடுத்தி கேட்ட ஓதிய நம் அனைவருக்கும் பரிபூர்ணமான நற்கூலியை தந்தருள்வானாக. அன்பானவர்களே, இன்று நிசா என்ற அத்தியாயம் ஓதி முடிக்கப்பட்டது. அதற்கடுத்து மாயிதா உணவு தட்டு என்ற அத்தியாயம் சூரா ஓதப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் ரக்காயத்தில் அந்த சூரா நிறைவு பெறும். நாம் பார்க்கிற இரண்டு செய்திகள் அல்லாஹ் இன்று ஓதிய ஆயத்துகளில் சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஸ்அலு அன் அஷ்யா இன் துப்த லக்கும். ஈமான் கொண்ட மக்களே, வீணான கேள்விகளை நீங்கள் கேட்காதீர்கள். கேட்கிற கேள்வி பிரயோஜனமாக இருக்க வேண்டும், அர்த்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். இதை யாரை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவியில் சஹாபாக்களோடு இருக்கிறப்ப சுத்தியும் இருந்த சஹாபாக்கள் தொடர்ந்து கேள்வியா கேட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோபம் வந்தது. உடனே சயீத் அல் மெம்பரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பர்ல ஏறி உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து சொன்னாங்க, சல்லு மா ஷிக்தும், என்ன வேண்டுமானாலும் கேளுங்க. ஒரு சஹாபி எந்திரிச்சு மன் அபின்னு கேட்டார், எங்க அத்தா யாருன்னு கேட்டார். அதுல அவங்களுக்கு சந்தேகம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூக ஹுதாபா, உம்முடைய தந்தை ஹுதாபா என்று நபி தோழர். திரும்ப இன்னொருத்தர் எந்திரிச்சார், மன் அபி யா ரசூலுல்லாஹ், நாயகமே என்னுடைய தந்தை யார்? மௌலா அபி ஷைபா, அபூ ஷைபாவுடைய அடிமைதான் உன்னுடைய தந்தை. அன்றைய காலகட்டத்தில் இஸ்லாத்தில் அடிமையாக இருந்தவர்கள் ஒரு திருமணம் செய்திருப்பார்கள். முஸ்லீம் ஆனதற்கு பின்னால் அதை தலாக்கு விட்டு வேற ஒரு திருமணம் செய்தார்கள். அந்த அடிப்படையில் சில பேருக்கு தன் தந்தையை அடையாளம் தெரியவில்லை.
அல்லாஹ் சொன்னான், இப்படி வீணான காரியங்களில் நீங்கள் கேள்வியை கேட்க வேண்டாம், பிரயோஜனமாக கேளுங்கள். ஒரு ஹதீஸில் வருகிறது, ஜா ரஜுலுன் இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அழகான கேள்வியை கேட்டார். குல்லி அமலி வ அகல், நாயகமே எனக்கு ஒரு அமலை சொல்லி கொடுங்கள், அந்த அமல் ரொம்ப பெருசாலாம் இருக்கக்கூடாது, சின்னதா இருக்கணும், ஆக சின்னது. அந்த அமலை செய்தால் லஅல்லி ஆக்கிலு, என் அறிவு வளர வேண்டும். சிறுசா சொல்லுங்க, ஆனா அந்த காரியத்தால் என் அறிவு வளர வேண்டும். சில பேர் நன்மையை கேட்டார்கள், சில பேர் நன்மையில் சொர்க்கத்தையும் கேட்டார்கள். ஆனா இந்த மனிதர் சிறுசா சொல்லுங்க, ஆனால் என்னுடைய அறிவு திறன் கூட வேண்டும். இன்னைக்கு போய் நீங்க ஒரு ப்ரொஃபஸர்கிட்ட கேட்டீங்கன்னா அறிவு வளரணும், இந்த புக்கை படிங்க, இந்த வரலாறை படிங்க, இந்த ஹிஸ்டரியை படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா இதை சாப்பிடுங்க, டயத்துக்கு ஃபாலோ பண்ணுங்க, லிமிட்டா சாப்பிடுங்க, இப்படி இப்படி இருந்தா அறிவு வளரும். ஒரு யோகா மாஸ்டர்கிட்ட போனா காலை நாலு மணிக்கு எந்திரிச்சு இந்தந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுங்க. இவர்களுக்கெல்லாம் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில் சொன்னார்கள், லா தக்லிப். திரும்ப அவர் கேட்கிறார், சின்ன காரியம் செய்தால் அறிவு வளர வேண்டும். திரும்ப நாயகம் சொன்னார்கள், லா தக்லிப், எந்த சூழ்நிலையிலும் நீ கோவப்படாத. தமிழில் சொல்வார்கள் அல்லவா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டி. இது ஹதீஸ் அன்பானவர்களே. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில் அறிவு வளர்வதற்கு கோபத்தை அடக்கிக் கொள் என்று சொன்னார்கள். இது கேள்வி. இப்படித்தான் அல்லாஹ் கேட்க சொன்னான். நாயகத்திடம் கேட்கும் போது அறிவு பூர்வமாக பிரயோஜனம் தருகிற கேள்வியை கேளுங்கள். இரண்டாவது செய்தியாக இன்று ஓதப்பட்ட வசனம் கிறிஸ்தவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான், وَمِنَ الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَى أَخَذْنَا مِيثَاقَهُمْ فَنَسُوا حَظًّا مِمَّا ذُكِّرُوا بِهِ فَأَغْرَيْنَا بَيْنَهُمُ الْعَدَاوَةَ وَالْبَغْضَاءَ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ. கிறிஸ்தவர்களோடு நாம் ஒப்பந்தம் செய்திருந்தோம், உடன்படிக்கை செய்திருந்தோம், அதை அந்த மக்கள் மறந்து விட்டார்கள். அதனால் ஃபஅக்ரைனா பைனஹுமுல் அதாவத வல் பக்தா, அவர்களுக்குள்ளேயே விரோதத்தையும் பகமையும் நாம் நிலைநாட்டி விட்டோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். பார்வையில் அவர்கள் ஒற்றுமையை போன்று தெரியலாம், ஆனால் குர்ஆன் சொல்கிறது அவர்களுக்குள் பிரிவுகள் உண்டு. ஒவ்வொரு பிரிவும் இன்னொருத்தரோடு பகமையில் விரோதத்தில் தான் இருக்குகிறார்கள். இதை யார் ஆரம்பித்தார்? யார் இதை ஏற்படுத்தினார்? தப்சீர்களில் இந்த ஆயத்துக்கு விளக்கம் எழுதுகிற எழுதுகிற இமாம்கள் சொல்லி தர்றாங்க, பவுல் அப்படின்னு ஒரு மனிதர் பல கிறிஸ்தவர்களை கொலை செஞ்சவர். இவர் மக்களுக்கு முன்னாடி போகும்போது தன்னுடைய இடது கண்ணை தான் கையால குத்தி காயப்படுத்திட்டு போவார். கையா மறைச்சுக்குவார். கண்ணு காயமா இருக்கும், அதை கண் கையால மறைச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட போய் நிறைய கிறிஸ்தவர்களை நான் கொலை செய்திருக்கிறேன், அதனால என் கனவுல ஈசா நபி வந்தாங்க, வந்து கனவுல என் கண்ணை குத்துனாங்க, என் கண்ணு பொட்ட கண்ணா போச்சு, அதனால என்னை மன்னித்திருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு மக்களிடம் சொன்னப்ப மக்கள் இவரை பெருசா விளங்கிக்கிட்டு ஒரு மாளிகையை கட்டி கொடுத்தார். அந்த மாளிகையில் ஒரு ஜன்னலை ஏற்படுத்தினார்கள். அந்த ஜன்னல் வழியாதான் இவர் மக்கள்கிட்ட பேசுவார். தேவைப்படுகிற போது கூப்பிட்டு பயான் பேசுவார். தன்னால் முடிந்த தவறான கருத்துக்களை புகுத்தினார். ஒரு தடவை அப்படிதான் கூப்பிட்டு சொன்னார், இந்த உலகத்துல நமக்கு எல்லாமே கூடும், நமக்காகத்தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்தவர்களே, ஏன் மதுவை நீங்கள் தடை செய்கிறீர்கள்? ஏன் பன்றியினுடைய இறைச்சியை நீங்கள் தடை செய்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அது இரண்டையும் ஆகுமானதாக ஆக்கிவிட்டார். இன்றளவும் அவங்க சாப்பிடுறாங்க. திரும்ப இவர் மக்களை கூப்பிட்டார். சூரியன் எங்கிருந்து உதிக்குகிறது? மஷ்ரிக், கிழக்கிலிருந்து உதிக்குகிறது. சந்திரன் எந்த திசையில் உதிக்குகிறது? கிழக்கிலிருந்து உதிக்குகிறது. அப்ப நீங்கள் தொழுக வேண்டிய திசையும் கிழக்கு தான். இன்றளவும் கிறிஸ்தவர்கள் கிழக்கு திசையில் தான் தொழுகிறார்கள். திரும்ப மக்களை கூப்பிட்டு சொன்னார், நாளைக்கு என் கண்ணு சரியாகிரும், ஈசா நபி வந்து என் கண்ணை சரிப்படுத்தி விடுவார்கள். அவர்கள் எப்படி இறந்ததை உயிர்ப்பித்தார்களோ, நோயாளிகளை குணப்படுத்தினார்களோ, இல்லாததற்கு உயிரை கொடுத்தார்களோ, அதுபோன்று என் கண்ணை சரிப்படுத்தி விட்டால் நான் மறைந்து விடுவேன். அந்த ஈசா தூதர் அல்ல, அந்த ஈசா கடவுள் சொன்னார். திரும்ப சொன்னார், ஈசா கடவுளின் பிள்ளை. திரும்ப சொன்னார், ஈசா மூன்று கடவுள்களில் ஒருவர். இந்த மூணு கருத்தை இவர் புகுத்தினார். புகுத்திட்டு இவர் மறைஞ்சு போயிடுவார், அந்த இடத்தை விட்டு வெளியே போயிடுவார். இந்த மூணு கருத்தை கியாமத்து வரையும் பின்பற்றுவார்கள்.
கிறிஸ்தவர்களில் மூன்று பிரிவு உண்டு, உங்களுக்கு தெரியும். கத்தோலிக்க என்ற குரூப் உண்டு, பெந்தகோஸ் அப்படின்னு இருக்கு, அலேலுயா அப்படின்னு இருக்கு. இந்த மூன்று பிரிவுகளும் ஒவ்வொரு கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள். ஒரு பிரிவு ஈசா நபியை கடவுள் என்று சொல்லும், இன்னொரு பிரிவு ஈசா நபி கடவுளின் பிள்ளை மகன் என்று சொல்லும், இன்னொரு பிரிவு மூன்று கடவுள்களில் ஈசாவும் மூன்றாவது கடவுள் என்று இன்றளவும் பின்பற்றுகிறார்கள். இவர்களை அல்லாஹ் சொல்கிறான், பைனஹுமுல் அதாவத்த வல் பக்தா, இவர்களுக்குள் மத்தியில் குரோதமும் பகைமையும் நாம் நாட்டி விட்டோம், இவர்களில் ஒற்றுமை என்பது கிடையாது என்று அல்லாஹுவால் சபிக்கப்பட்டார்கள். அன்பானவர்களே, இந்த பவுல் என்பவன் தான் இந்த சமுதாயத்தில் முதல் முதலாக இந்த கருத்தை புகுத்தி வழிகெடுத்தான். இன்றளவும் அந்த சமுதாயம் அப்படியே இருக்கிறதே. குரான் இவர்கள் ஒப்பந்தத்தை மீறியதால் இந்த நிலைமையில் நாம் ஆக்கினோம் என்று அல்லாஹ் எச்சரித்து தருகிறான். அது அன்பானவர்களே, குரான் சொல்கிற வரலாறுகளும் செய்திகளும் உண்மையானது. அதை சரியாக விளங்கி அல்லாஹ்வையும் ரசூலுடைய பொருத்தத்தை பெற்ற மக்களாகவும் குரான் சொல்கிற எல்லா நுண் அறிவுகளை பெற்ற அறிவாளியாக குரானை அறிந்த மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி தந்தருள்வானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டு கண்டுகளித்து மரணிக்கிற பெரும் பாக்கியத்தை, பெரும் நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.